ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்ன இதுக்கப்புறம் வந்து இந்த இந்தியன் ஜெர்சியை வந்து போட முடியாது அப்படின்னு ashwin வந்து சொல்லும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே வந்து கலங்கி போயிருக்காருங்க. பேச முடியாமல் வந்து மனுஷன் வந்து தவிச்சு போய் வந்து நின்று இருக்காரு. நீண்ட ஒரு சகாப்தம் வந்து இப்போ வந்து முடிவுக்கு வந்திருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். ashwin வந்து சடனாக ஓய்வு முடிவு அறிவிச்சது அப்படிங்கிறதுல ஒரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா சில முன்னாள் வீரர்கள் வந்து ஏன் அதுக்குள்ளே வந்து அவசரப்பட்டுட்டீங்க, இன்னும் கொஞ்ச நாள் வந்து ஆடி இருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நிறைய முன்னாள் வீரர்கள் வந்து வாழ்த்துக்கள் வந்து தெரிவிக்கிறாங்க. ஏன்னா வந்து cricket அப்படிங்கிறது எண்டு கிடையாது. இப்போ இதுக்கப்புறம் வந்து அவருடைய வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு வந்து ashwin வந்து போவார். அப்போ வந்து செகண்ட் பார்ட் வந்து உங்கள் லைஃப்பில் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது, நல்லா மூவ் ஆன் பண்ணி நல்லபடியாக வந்து போங்க அப்படிங்கிற மாதிரி வந்து வாழ்த்துக்களும் பார்த்தீங்கன்னா வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம ராகுல் டிராவிட், விவிஎஸ் லக்ஷ்மன், தோனி இவங்கெல்லாம் எப்படி வந்து ஓய்வு முடிவு அறிவிச்சாங்களோ அவங்க ஸ்டைல்லே பார்த்தீங்கன்னா ashwinும் வந்து ஓய்வு முடிவு வந்து அறிவிச்சிருக்காரு. சச்சினில் ஆரம்பித்து ஆஸ்திரேலிய வீரரான நாதன் லயன் வரைக்கும் எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா ashwin வந்து பாராட்டி அவருடைய இன்டெலிஜென்ஸ், அவர் வந்து cricket டுக்கு எவ்வளோ பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து ஷேர் பண்ணி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து வாழ்த்துக்கள் வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு புறம் வந்து ashwinோட ரசிகர்கள் கேட்குற விஷயம் என்ன அப்படின்னா, ashwin வந்து அவராக ஓய்வு அறிவிக்காமல் ஓய்வு அறிவிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு வந்து தள்ளப்பட்டிருக்காரு. இந்த ஆஸ்திரேலிய தொடரில் மட்டும் எல்லா போட்டியிலையும் அவருக்கு வந்து வாய்ப்பு கொடுத்துருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவருடைய திறமை வந்து அவர் இன்னும் ப்ரூவ் பண்ணியிருப்பார். இன்னும் அட்லீஸ்ட் ஒரு வருஷமாச்சும் cricket வந்து ஆடி இருப்பார். ஆனால் அந்த ஆஸ்திரேலிய தொடரில் வந்து ashwinஐ தொடர்ந்து வந்து ஓரம் கட்டிட்டாங்க. இன்னொரு புறம் வாஷிங்டன் சுந்தரம் உள்ளே கொண்டு வந்து ashwinுக்கு வந்து நெருக்கடி வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அப்போ வந்து சின்ன பையனை வந்து டீமுக்குள்ளே வந்து கொண்டு வந்து தன்னை தொடர்ந்து இந்த மாதிரி வந்து இன்சல்ட் பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தான் ashwin வந்து ஓய்வு முடிவை வந்து அறிவிக்கக்கூடிய ஒரு கட்டாயத்துக்கு வந்து தள்ளப்பட்டு சடனாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து போட்டி நடந்து முடிஞ்ச உடனே ஏன் இதை வந்து ஆஸ்திரேலிய தொடருக்கு முன்பாகவே இவர் சொல்லியிருந்தாருன்னா இவரை வந்து ஸ்குவாடில் எடுத்துருக்கவே மாட்டாங்க. இல்லைனா ஆஸ்திரேலிய தொடர் முடிஞ்ச பிறகு வந்து ashwin வந்து சொல்லியிருக்கலாம். ஆனால் வந்து நடு தொடரில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ashwin சொல்லியிருக்காருன்னா மென்டலாக பார்த்தீங்கன்னா வெளியில் ஒரு 1000 விஷயங்கள் சொன்னாலும் மென்டலாக வந்து அவருக்குள்ளே அந்த ஒரு வருத்தம் சோகம் வந்து இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. 2011-12 டைமில் முதன் முறையாக பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான தொடரில் தான் ashwin வந்து அறிமுகமானார். இது சம்மந்தமாக ட்ரெஸ்ஸிங் ரூமில் அவர் வந்து பேசும் பொழுதும் இதை தான் வந்து சொல்கிறார். நான் வந்து ஃபஸ்ட் டைம் ஆஸ்திரேலியாவுக்கு அகேன்ஸ்டாக தான் வந்து டிபியூட் வந்து பண்ணேன். அந்த சமயத்தில் ராகுல் டிராவிட், சச்சின் இந்த மாதிரி ஜாம்பவான்கள்லாம் வந்து அடுத்தடுத்து ஓய்வு முடிவு வந்து அறிவித்தாங்க. இப்போ எனக்கான டைம் வந்துருச்சு. ஸோ இப்போ நான் வந்து ஓய்வு முடிவு வந்து அறிவிக்கிறேன். லாஸ்ட் ஒரு 5 இயர்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேரோட ரொம்ப ஒரு நெருங்கிய நட்போடு நான் வந்து பழகியிருக்கேன். சர்வதேச cricketலேருந்து நான் வந்து ரிட்டையர் ஆனாலுமே எனக்குள்ளே இருக்க அந்த ஒரு cricketடுக்கு எனக்குள்ளே இருக்க அந்த ஃபயருக்கு வந்து ஓய்வே வந்து கிடையாது. நான் வந்து நாளைக்கு இங்கேருந்து கிளம்பி நான் வந்து சென்னை வந்து போயிடுவேன். பட் வந்து நீங்கள் ஜஸ்ட்டு ஒரு ஃபோன் கால் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு cricket சம்மந்தமாக எந்த ஒரு விஷயம் சொல்கிறதுக்கும் நான் வந்து கடமைப்பட்டிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. என்ன இதுக்கப்புறம் இந்தியன் ஜெர்சியை இந்த ஜெர்சியை வந்து என்னால் போட முடியாது அப்படின்னு சொல்லும் பொழுது தான் ashwin வந்து திணறி போய் வந்து கலங்கி போயிருக்காரு. ashwin அந்த மாதிரி எமோஷனலாக பேசும்பொழுது virat kohli, rohit sharma, Gill, jaiswal இந்த மாதிரி பிளேயர்ஸுமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வந்து எமோஷனலாக வந்து ashwin வந்து பார்த்துட்டு இருந்திருப்பாங்க. ஸோ சர்வதேச cricketலேருந்து ashwin வந்து ஓய்வு வாங்கினாலுமே கூட IPL தொடர்ந்து வந்து ஆட தான் வந்து போகிறாரு. அதுமாதிரி TNPL போட்டிகள் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஆட தான் போகிறாரு. பட் வந்து இந்தியன் ஜெர்சியை தான் போட்டு ஆட முடியாது. அதனால தான் ரொம்ப எமோஷனல் ஆயிருப்பார் அந்த ஒரு தருணத்தில் ashwin. நன்றி.